ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சி வரிசையில ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரிஷப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தோராயமா சுமார் மாலை நான் ஐந்து மணி அளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பெயர்ச்சி. மேச ராசிக்கு ஆல்ரெடி பார்த்தாச்சுது. இன்றைக்கு ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் ராகு மீனத்துல ரிஷபத்துக்கு பதினோராம் இடத்துல இருந்த ராகு குருவின் வீட்டில இருந்து சனியின் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வருகிறார். இதுவரைக்கும் ரிஷபத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த கேது கன்னியா கன்னியா கேதுவாக இருந்தவர் இப்போது ஐந்தாம் இடத்துல இருந்து நான்காம் வீட்டிற்கு சிம்ம வீட்டிற்கு ரிஷபத்திற்கு நான்காம் வீட்டுக்கு கேது வருகிறார். இந்த பத்தாம் வீட்டிலையும் நான்காம் வீட்டிலையும் ராகு கேதுகள் இருப்பது சிறப்பா இருக்குமா? ரிஷப ராசிக்கு என்ன பலன்களை தரும்? சரிதானே, பார்க்கலாம். ராகு கேதுக்களுக்கு பார்வைகள் இல்லை, சொந்த வீடுகள் இல்லை, அதாவது திருக் திருப்பலமும் இல்லை, பார்வை பலமும் இல்லை, ஸ்தான பலமும் இல்லை, இருக்கிறதுக்கு ஒரு வீடும் இல்லை, பார்க்கிற சக்தியும் இல்லை. ராகு கேதுக்கள் வந்து ஷேடோ, உருவமே இல்லாத நிழல்கள். ராகு வந்து கடுமையான இருட்டு, கும் இருட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல கடுமையான இருட்டு. அந்த கடுமையான இருட்டுக்குள்ள ஒரு மெல்லிய வெளிச்சம், ஒரு லேசான வெளிச்சம் தெரிஞ்சா எப்படி, அதுதான் கேது. ஸ்தான பலம் இல்லை, அவர்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, பார்வை பலம் இல்லை. அப்ப எப்படி அவர்கள் பலன் தருகிறார்கள்? இந்த சூட்சமத்தை நாங்க பார்க்கலாம். அதாவது ராகு கேதுக்கள் வந்து தாங்கள் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து சுயமான இயல்புகள் இல்லை. யாரோட பார்வை வாங்கி இருக்கணும், யாரோட சேர்ந்திருக்கணும், யாரோட வீட்டுல இருக்கணும், இருக்கும் வீட்டின் அதிபதியை போலவே செயல்படக்கூடியவர்கள். சரிதானே? சரி, இப்ப இந்த ராகு கேதுக்களை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டி இருக்குது. ஏனென்றா கர்மகாரகன், ஒரு மனிதனுக்குரிய கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவானாக இருந்தாலும் அவர் அப்படியே ஸ்கேன் பண்ணி ராகு கேதுவை கொடுத்துருவார். ராகு கேதுக்கள் தான் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள். பத்தா கிட்டத்தட்ட தோராயமாக பதினெட்டு ஆண்டு காலம் ராகு திசை.
ஏழு ஆண்டுகள் கேது திசை. நீண்ட ஆண்டுகள் திசை நடத்தக்கூடியவர்கள், சொந்த வீடுகள் இல்லாதவர்கள், பார்வை பலம் இல்லாதவர்கள், தாங்கள் இருக்கும் வீட்டின் அதிபதியை போல செயல்படக்கூடியவர்கள், தங்களோடு சேர்ந்த கிரகங்களை போல செயல்படக்கூடியவர்கள், தங்களை பார்த்த கிரகங்களை போல செயல்படக்கூடியவர்கள். சரிதானே? இதுல இன்னும் ஒரு சூட்சமம் இருக்கு என்னன்னு சொன்னா, சூரியனை மிக நெருங்கி கொண்டு வருகின்ற கிரகங்கள் சூரியனிடம் அஸ்தமனமாகிவிடும், அஸ்தங்கமாகிவிடும். சூரியனிட்ட பலத்தை இழந்துடும், சூரியன் பலமாயிருவார். ஆனா இந்த சூரியனையே விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல ராகு. ஒளி நிறைந்த பௌர்ணமி சந்திரன் ஒரு இன்னும் ஒரு குரு மாதிரி செயல்படுவார். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்துல ஒளி நிறைஞ்ச பௌர்ணமி சந்திரன் இருந்தா ரெண்டு குரு இருக்கிற மாதிரி, சரிதானே? இந்த பௌர்ணமி சந்திரனை விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல கேது. ஒளி கிரகங்கள் இரண்டையுமே முழுமையாக ஆக்கிரமி ஆக்கிரமிக்கக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் கெட்டு போக கூடாது, குருவும் சுக்கிரனும் கெட்டு போக கூடாது. இப்படி சில விஷயங்கள் இருக்குது, அடிப்படையான விஷயங்கள். அந்த சூரிய சந்திரர்களே விழுங்கக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். சரிதானே? ராகு கேது ஒரு ராசியில இருந்து இன்னும் ஒரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வாரத்துக்கு தோராயமாக ஒன்றரை ஆண்டு காலம், பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். சரிதானே? பதினெட்டு மாசத்துக்கு ஒரு தடவை, தோராயமா ஒன்றரை ஒன்றரை வருடத்துக்கு ஒரு ஒரு தடவை தான் ராகு கேது பயிற்சி நடக்கும். சரிதானே? இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி ஆஹ் ரிஷப ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொண்டு வர போகுதுன்னு பார்ப்போம். அதாவது இதுவரை காலமும் ஐந்தாம் இடத்துல கன்னியா கேதுவாக இருந்த ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடத்துல கன்னியில இருந்த கேது நான்காம் இடத்துக்கு வரப்போகிறார். இதுல இன்னும் ஒரு சூட்சம் இருக்கு என்னன்னு சொன்னா, சாதாரணமா சாமானியமா இயல்பா மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒன்று ரெண்டு மூன்றுன்னு சொல்லி மேல் நோக்கி தான் அப்படியே நகர்ந்து வரும். ஆனா இந்த ராகு கேதுக்கள் ரிவர்ஸ்ல வக்கரத்துலதான் நகர்ந்து வரும் எப்பவுமே. இயல்பாகவே வக்கரகதியில் இயங்கக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். இப்ப அஞ்சாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு சிம்மத்துல வந்து இருக்க போற ரிஷபத்துக்கு ராகு, சாரி மன்னிக்கணும், கேது. இந்த நாலாம் இடத்துல இருக்கிற கேது என்ன செய்வார்? ரிஷபராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தருவார்? நான்காம் இடமும் பத்தாம் இடமும் ராகு கேதுகளுக்கு நல்ல இடமா? இப்ப மூன்றாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்திலையும் பதினோராம் இடத்திலையும் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். அதாவது உபயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருப்பது, அவயோகர்கள் இருப்பது, லக்னத்திற்கு யோகம் செய்ய செய்ய முடியாத பாவர்கள் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள் இருக்கலாம். நான்காம் இடத்துல கேது நல்லது செய்வாரா? உண்மையில நல்ல பலன் சொல்றதுக்கு இல்ல. நான்காம் இடத்துல நான்காம் இடம் கேதுவுக்கு நல்ல இடம் இல்லை. என்ன காரணம்னு சொன்னா, கேது வந்து எதையும் கெடுக்கக்கூடியவர் இல்ல. சனியை போலவோ செவ்வாயை போலவோ கருண கொடூரமாக சனியை போலவோ ராகுவை போலவோ பாவ பாவத்துவமான செவ்வாயை போலவோ கடுமையான கெடுதலங்களை தரக்கூடியவர் இல்லை. அவர் எதையுமே வளர்க்கக்கூடியவர் தான். ஆனா நான்காம் இடம் என்றது அம்மாவை குறிக்கக்கூடிய இடம், தாய் ஸ்தானம், சுகஸ்தானம். இந்த இடத்துல கேது வந்து அமர்வது அவ்வளவு சிறப்பு இல்லை. என்னன்னு சொன்னா, தாயை குறிக்கக்கூடிய சந்திரனையே விழுங்கக்கூடியவர், பௌர்ணமி சந்திரனையே விழுங்கக்கூடியவர் கேது. அப்ப தாயை தாயை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்துல கேது வந்து அமர்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. நான்காம் இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ஆதிபத்தியங்கள் இருக்குது?
தாயாரை குறிக்கக்கூடிய இடம், தன் சுகம், உங்களுடைய சுகம், உங்களுடைய ஆரோக்கியமான விஷயங்கள், உங்களுடைய சுகங்கள், அதாவது உங்களுடைய கம்ஃபர்ட் சோன் எல்லாமே அந்த நான்காம் இடம் தான். கல்வியை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம் தான். வீடு வாசல், வண்டி வாகனம், சுகஸ்தானம் நாலாம் இடம். நாலாம் இடத்துல கேது வந்து அமர்றது சுகக்கேடுகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடத்த ஆதிபத்தியங்கள்ல சில தாறுமாறுகளை ஏற்படுத்துவார். அம்மாவில அம்மா வந்த உடல் ஆரோக்கியத்துல சில குறைபாடுகள் ஏற்படலாம், உங்களுக்குமே சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், கல்வியில சில தடை தாமதங்கள் ஏற்படலாம், ஏற்படுவதற்கு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் சனியை போல, ராகுவை போல, பாபத்துவமான செவ்வாயை போல கர்ம கொடூரமாக தாக்கக்கூடியவர் அல்ல கேது. சரிதானே? இப்ப ராகு வந்து போககாரகன், பத்தாவது பத்தாவது பத்தாவதுன்னு சொல்லி இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று ஆசைகளை தூண்டக்கூடியவர். நிறைவேறாத ஆசை ராகு. கேது தனக்குள் தானே அமைதியாக இருக்கக்கூடியவர், தனிமை விரும்பி, ஆன்மீகவாதி, ஞானகாரகன், அதாவது சன்னியாசி. கேது முடிஞ்ச வரைக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். தவிர்க்க முடியாத இக்கட்டான பாவத்துவமான சூழல்களை தான் அவர் கெடுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். சரிதானே? இப்ப நாலாம் இடத்துல பொது இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது வந்து எல்லாத்தையுமே தலைகீழாக அப்படியே புரட்டி போடக்கூடியவர், முழுமையான தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர் கேது. இப்ப இது ஒரு சின்ன ஒரு துஷ்டம்னு சொன்னா, இப்ப உங்களுடைய தாயார் ஆரோக்கிய குறைவாக இருந்தால் இந்த நாலாம் இடத்துக்கு வார இந்த கேது அம்மாவின் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி தருவார், அம்மாவுக்கு நல்ல வாழ்வை தருவார். ஆரோக்கியமா இருந்தா சற்று ஆரோக்கிய குறைவுகளை ஏற்படுத்துவார், அப்படியே தலைகீழான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். சரிதானே? இது எல்லாமே இந்த இந்த அதாவது இந்த சுவாரஸ்யமான விஷயம் எல்லாமே தசாபுத்திகளின் அடிப்படையில நிகழும். சோ கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலையில நான்காம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். அப்படி வந்து நத்தலங்க சொல்ல முடியல. அதே நேரத்துல சர்வ நிச்சயமாக கெடுத்து விட மாட்டார். சரிதானே? சில தாறுமாறுகளை செய்வார், அதுவும் மேலோட்டமாகத்தான், கடுமையான கெடுதலங்கள் இல்லை நாலாம் இடத்து கேதுவால. இந்த இடம் அப்படியே இருக்க, பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல இருந்து வந்து குருவின் வீட்டுல இருந்து வந்து பத்தாம் இடத்துல சனியின் வீட்டுல இப்ப ராகு இருக்கிறார். இந்த ராகு என்ன செய்வார்? பத்தாம் இடம் ராகுவுக்கு நல்ல இடமா? தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், பதவிகளை குறிக்கக்கூடிய இடம் அதே பத்தாம் இடம் தான். பத்தாம் இடம் வலுத்திருந்தா தான் நம்மளுடைய பெயர் வெளி உலகுக்கு வரும். பத்தாம் இடம் பத்தாம் இடம் சாதாரண விஷயம் இல்லை. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான அத்தனை செயல்களுமே இந்த பத்தாம் இடம் தான். பத்தாம் இடத்துல ராகு வந்து இருக்கிறார். மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள் ராகு கேதுக்களுக்கு, இயற்கை அசுபர்களுக்கு, லக்ன அவயோகர்களுக்கு நல்ல இடம். சரிதானே? பத்தாம் இடத்துல ராகு வந்து இருக்கு இருக்கிறது மட்டும் இல்லை, இது ஒரு சின்ன ஒரு துஷ்டன்னு சொன்னா, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு மிதுனத்தில இருந்து கும்பத்தை பார்க்க போறார். கும்பத்துல பத்தாம் இடத்துல வந்திருக்கிற ராகுவை பார்க்க போறார். குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு அட்டகாசமான வளர்ச்சிகளை தருவார். எந்தெந்த விஷயங்கள்ல? பத்தாம் இடத்தின் ஆதிபத்தியத்துல அருமையான விஷயங்கள் நடக்கும். அதாவது புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழில் அதாவது பிரான்ச் கிளைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம், ஆஹ் தொழில்ல முதலீடு செய்யலாம். அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் வளர்ச்சியாக்கி தருவார். அதாவது ராகு ராகு வந்து பாவர்களோட சேர்ந்து கெட்டு கெட்டு குட்டிச்சோரா போயிட்டாருன்னா கடுமையான கெடுபலங்கள் தர ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுவார், ஜீரோ ஆக்கிடுவார் லைஃப.
ஜீரோவாக்கிடுவார். பாவத்துவமான ராகு, சுபத்துவமான ராகு, குருவின் பார்வை வாங்கின ராகு பத்தாம் இடத்துல இருந்து உங்களை இமயத்துக்கு கொண்டு போவார். ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிரம்மாண்டம். சாதாரணமா சிந்திக்க தெரியாது ராகுவுக்கு. ராகு வந்து கெடுதல் செய்தாலும் முழுசா கெடுதல் செய்வார், நல்லது செய்தாலும் முழுசா நல்லது செய்வார். அதாவது மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை இதுவரை காலமும் உங்கள் வாழ்வில் சந்தித்து சந்தித்திருக்க முடியாத அபரிவிதமான பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சியை தருவார் இந்த ராகு, பத்தாம் ராகு, குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு. சரிதானே? அதனால வரும், அதாவது உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு எவர்கிரீன் டைம், பசுமையான காலம், பொற்காலம், கோல்டன் பீரியட். அது எதனால என்ன சொல்றேன்னு சொன்னா, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், தனஸ்தானாதிபதி தனத்துல குரு பெயர்ச்சி நிகழ்ந்து ரிஷபத்துல இருந்து ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துல மிதுனத்துல போய் குரு அமர போகிறார். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். லாபஸ்தானத்துல சனி இருக்கிறார் குருவின் வீட்டுல. அதாவது ரிஷப ராசிக்கு ஒரே யோகாதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி குருவின் வீட்டுல லாபஸ்தானத்துல அட்டகாசமா இருக்கிறார். குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல தன காரகனே இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான அசுமையான, அதாவது அற்புதமான அழகான பசுமையான golden period, evergreen time start now. உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. உங்களுடைய தசாபுத்தி மட்டும் ஒரு சின்னதா ஒரு சப்போர்ட் பண்ணினா போதும், அட்டகாசமா ஆஹா ஓஹோன்னு வளர்ச்சி இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டமான காலம். உண்மையில சொல்றேன், நான்காம் இடத்துல கேது வந்து அமர்ந்திருக்கிறாரு என்று சொல்லி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். சனியை போல, ராகுவை போல, பாபத்துவமான செவ்வாயை போல கருண கொடூரமாக தாக்கக்கூடியவர் அல்ல கேது. கேது ஒரு சன்னியாசி, தனிமை விரும்பி நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். என்னுடைய நீண்டகால ஜோதிட பயணத்துல எத்தனையோ ஜாதகங்களை பார்த்துட்டு கேது கெடுக்கிற கிரகம் இல்லை, வளர்க்கிற கிரகம். சரிதானே? அதனால நான்காம் இடத்துல அப்படி ஒன்றும் பெரிய அசௌகரியங்களை அவர் ஏற்படுத்தி தரப்போவதில்லை. பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். அற்புதமான தொழில் வளர்ச்சி நிக நிகழப்போகுது. தொழில முன்னேற்றம், உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய பெயர் வெளி வட்டாரத்துக்கு வரப்போகிறது. குடும்பத்துல ஒற்றுமை இருக்க போது, குடும்பம் இல்லாதவர்கள் குடும்பத்தை உருவாக்கி கொள்ளலாம். உங்களுடைய வார்த்தைகளை சமூகத்தில் இருப்பவர்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் மதிக்க போகிறார்கள். பொருளாதாரத்துக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. லாபங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். பதினோராம் இடத்துல ஒரே யோகாதிபதி சனி இருந்து குருவின் வீட்டுல இருந்து அற்புதமான பலன்களை தருகிறார். உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த ராகு பயிற்சியையும் இந்த குரு பயிற்சியையும் இந்த சனி பயிற்சியையும் சரியாக பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உண்மையிலேயே மனம் நிறைவாக உங்களை வாழ்த்துகிறேன். சரிதானே? ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை சொன்னதுல எனக்குமே சந்தோஷம். இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.